பாடலோடு நம்முடைய கொடியேற்று விழாவுக்கு வருகின்ற அந்த சீடர்களுக்கு கொஞ்சம் வழிவிட்டு கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நில்லுங்க.
தாயே மாமரி தஞ்சம் தாராய் தாய்மரி, மாய உலகினில் காப்பாய் தாய்மரி. தாயே மாமரி தஞ்சம் தாராய் தாய்மரி, மாய உலகினில் காப்பாய் தாய்மரி. துன்பக் கடல்தனில் துயரில் மூழ்கையில் இன்பமாக இனிக்கும் உன் இனிய நாமமே.
கொஞ்சம் ரெண்டு சைடுல கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி
துன்பக் கடல்தனில் துயரில் மூழ்கையில் இன்பமாக இனிக்கும் உன் இனிய நாமமே. தாயே மாமரி தஞ்சம் தாராய் தாய்மரி, மாய உலகினில் காப்பாய் தாய்மரி. முட்கள் நடுவினில் முளைத்த லீலியே முப்பொழுதும் கன்னியே மகிழ்ந்து வாழ்த்துவோம். தாயே மாமரி தஞ்சம் தாராய் தாய்மரி, மாய உலகினில் காப்பாய் தாய்மரி.
கூட்டங்கள்ல செல்ஃபி எடுக்கிற பக்தர்கள் கொஞ்சம் கவனிங்க. உங்களுடைய பொருளை நீங்க கவனமா வச்சுக்கணும், பாதுகாப்பா வச்சுக்கணும்.
தாரும் இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஒன்றே கேட்டிடுவோம் தாயே நாம், ஓர் சாவான பவம் தானும் என்றேனும் செய்திடாமல் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
மாதாவே சரணம், உந்தன் பாதாரம் புவிக்காதாரம் கன்னி மாதாவே சரணம். மா பாவம் எம்மை மேவாமல், மா பாவம் எம்மை மேவாமல் காவாயே அருள் ஈவாயே கன்னி மாதாவே சரணம். உந்தன் பாதாரம் புவிக்காதாரம் கன்னி மாதாவே சரணம். மாசில்லா மனமும்
ஜெபிக்கப்படும். அந்நேரங்களிலெல்லாம் மக்கள் பக்தியோடு அந்த பாடல்களை பாடும்படி ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது தூய ஆவியானவர் பாடல் பாடப்படுகின்றது. அனைவரும் பக்தி உருக்கத்தோடு பாடல்களில் பங்கெடுங்கள்.
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே, எங்கள் பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவியுண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அர்ச்சித்தருள உம்மை தயவாய் வேண்டுகிறோம். இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நமராட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் அடியாளும் எம் தாயும் ஆகிய தூய கன்னிமரியாளை நினைவு கூர்ந்து அவரது முன்மாதிரிகையை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. ஆண்டவரே, இந்த கொடியை ஏற்றும் அனைத்து தூத்துக்குடி நகர மக்களையும் பொதுவாக எங்கள் மக்களையும் நீர் ஆசீர்வதித்தருளும். உமது ஞானத்தையும் அன்பையும் பக்தியையும் கண்டுணரச் செய்தருளும். எங்கள் துன்ப வேளையில் எங்களுக்கு துணையாக இருந்து இறைவனிடம் எங்களை கூட்டிச் செல்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக.
உமது பெயர் தூயதென போற்ற, உமது ஆட்சி வருக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
தொடர்ந்து மாதா பாடல்கள் பாடப்படும். இணைந்து பக்தியோடு கொடிகள் கட்டப்படுகின்ற பொழுது பாடிக்கொண்டிருக்கவும்.
கிருபை தயாபத்தின் மாதாவாய் இருக்கின்ற ராக்கினி நீ வாழ்க. கிருபை தயாபத்தின் மாதாவாய் இருக்கின்ற ராக்கினி நீ வாழ்க. எங்கள் ஜீவியமும் நீயே, நிதம் தஞ்சமும் நீயே. எங்கள் ஜீவியமும் நீயே, எங்கள் தஞ்சமும் நீயே. அம்மா அம்மா உன்னை நம்பினவர் இதுவரை ஒன்றும் இல்லாமல் போனதில்லை நாளும் வரை. அம்மா அம்மா உன்னை நம்பினவர் இதுவரை ஒன்றும் இல்லாமல் போனதில்லை நாளும் வரை. ஏக அடைக்கல தாயல்லவா, ஏழு துறைக்கும் நீ அல்லவா. ஏக அடைக்கல தாயல்லவா, ஏழு துறைக்கும் நீ அல்லவா. ஏக பிரதாபத்தின் ராக்கினியே, எழில் மிகு மனமுள்ள கன்னிகையே. ஏக பிரதாபத்தின் ராக்கினியே, எழில் மிகு மனமுள்ள கன்னிகையே. வான் தேவ ரகசியமே, வளரும் நல் அதிசயமே. வான் தேவ ரகசியமே, வளரும் நல் அதிசயமே. அம்மா அம்மா உன்னை நம்பினவர் இதுவரை ஒன்றும் இல்லாமல் போனதில்லை நாளும் வரை. அம்மா அம்மா உன்னை நம்பினவர் இதுவரை ஒன்றும் இல்லாமல் போனதில்லை நாளும் வரை. ஏக அடைக்கல் தாயல்லவா, ஏழு துறைக்கும் நீ அல்லவா. ஏக அடைக்கல தாயல்லவா, ஏழு துறைக்கும் நீ அல்லவா.
அன்பு மக்களே, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அன்னை மரியாளுக்கும் நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் தாமே தாய் மரியை நமக்கு தாயாக தந்து அந்த அன்னையின் வழியாக தூத்துக்குடி மாநகரத்து மக்களையும் இந்த அன்னை தேடி வருகின்ற அனைத்து பக்தர்களையும் உலகில் வாழும் அனைத்து மக்களையும் அரவணைத்து கொண்டிருப்பதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாட்களிலே தாய்மரியின் வழியாக அன்பு மக்களை, நீங்கள் ஆண்டவர் பாதத்தில் வைக்கக்கூடிய அனைத்து வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் ஆண்டவர் தாமே ஏற்று உங்களுக்கு நலமான வளமான வாழ்வை தந்திடும்படியாக ஆண்டவரிடம் உங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபியுங்கள். இந்த கொடியேற்ற நிகழ்வானது சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லா விதங்களிலும் ஆண்டவர் அருள் புரிந்திருக்கிறார். அன்னை மரியும் பரிந்துரைத்து கொண்டிருக்கின்றார். அதே போல நம்முடைய அமைச்சர் பெருமக்கள், அரசு அதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள், காவல்துறை நண்பர்கள், மாநகராட்சி நண்பர்கள் என்று அனைவருமே இந்த கொடியேற்ற திருநிகழ்வானது நல்ல முறையில் நடைபெறுவதற்கு உதவி கொண்டிருக்கிறார்கள். அனைவரையுமே ஆண்டவர் நிறைவாய் தாய்மரியின் வழியாக ஆசிர்வதிக்க நம்பிக்கையோடு மன்றாடுவோம். இப்பொழுது தேதேயும் என்கின்ற கீதம் பாடப்படுகின்ற பொழுது கொடியேற்றப்படும். எனவே அனைவரும் கரங்கள் தட்டி நம்முடைய மகிழ்ச்சியை அப்பொழுது கொடியேற்றப்படுகின்ற பொழுது தெரிவித்துக் கொள்ளுங்கள்.
Te Deum laudamus, de Domino confitemur, te aeternum Patrem, omnis terra veneratur, tibi omnes angeli, tibi caeli et universae potestates, tibi cherubim et seraphim, incensa filioque proclamant. Sanctus, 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 Dominus Deus Sabaoth. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. Ave Maria, Ave Maria, Ave Maria.
Ave Maria.
உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா. உம்மை தேடி வந்தேன் சுமை தேரும் அம்மா, முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிடச் செய்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய், பொருள் கொண்ட சீமான் உன் பாதம் சேர்த்தாய். உம்மை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா.
இடிதாங்கிய மாதா பனிமய அன்னையே, எங்களை நேசித்த தாயே, எழுகடல் துறை சார்ந்த உமது மைந்தர்களின் அபயக்குரல் கேளம்மா. தங்கத்தேரில் கொலுவீற்றிருக்கும் எங்கள் அம்மா, அம்மா, எம்மை கண்ணோக்கி பாரம்மா. தேவத்தாய் மரியே பனிமயமே உன்னை தேடியே வந்தோம் அம்மா. மரியே ஆதரிப்பாய் அன்னையே, தாயே ஆதரிப்பாய் அன்னையே.
தேவத்தாய் மரியே, பனிமயமே உன்னை தேடியே வந்தோம் அம்மா. மரியே ஆதரிப்பாய் அன்னையே, தாயே ஆதரிப்பாய் அன்னையே. சூரியன் சாய காரிருள் மெல்ல சூழ்ந்திட யாவும் சோர்ந்திடும் வேளை, பாருலகெங்கும் நின்றெழுந்தோங்கும் பண்புயர் கீதம் வாழ்க மரியே. பாருலகெங்கும் நின்றெழுந்தோங்கும் பண்புயர் கீதம் வாழ்க மரியே. ஓ தூய கன்னி தாயே, உம்மை நான் நேசிப்பேன். ஊழியுள்ள காலமும் நான் உம்மை நேசிப்பேன். ஊழியுள்ள காலமும் நான் உம்மை நேசிப்பேன். தங்கம் நிறைந்து மேனி பொங்கும் இதயமதில் எங்கும் நிறைந்திறங்கும் நாயகியே. தங்கம் நிறைந்து மேனி பொங்கும் இதயமதில் எங்கும் நிறைந்திறங்கும் நாயகியே. தாயே தயாபரியே, நீ எம்மையாதரியே. ஆதிப்பிதாவின் திருமகளே, அனைத்துலகாளும் குலமகளே. ஆதிப்பிதாவின் திருமகளே, அனைத்துலகாளும் குலமகளே. வானிறை வந்த சீதனமே, வளருமா மந்திர ஆலயமே. இந்த வானமும் பூமியும் தோன்றும் முன்னே பரிபூரண தாயன நீ திகழ்ந்தாய். ஆவே ஆவே ஆவே.
Ave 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 Ave.